JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மறைவான சிநேகத்தை பார்க்கிலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடிதற் பொருட்டு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவனோடு நட்பு கொள்வது சிரித்து மகிழ மட்டும் அன்று, நண்பனிடம் வேண்டாத செயல் இருக்க கண்டபோது விரைந்து கண்டித்து புத்தி சொல்வதற்கும் தான். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். சிந்தனைக்கு: தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு நல்ல சிநேகிதராக இருந்து எங்களை வழி நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் தவறுக்கு துணை போகின்ற நண்பர்களை சம்பாதியாமல், தவறும்போது கடிந்து கொண்டு நல்வழிப்படுத்துகின்ற நண்பர்களை சம்பாதிக்கவும் நல்வழியில் நடந்து சாட்சியாய் ஜீவிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.